ஹாய் காய்ஸ், எல்லாரும் தேட்டரில் வந்து retta thala movie பாருங்க. arun vijay சார் ரொம்ப கியூட்டா ஃபைட் சீன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஹீரோயினும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. தனு சார் சாங் பாடியிருக்காரு. அந்த சாங் வேற லெவல்ல வந்திருக்கு. சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கு. சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஆஹ் அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. தயவுசெய்து ப்ளீஸ் தேட்டரில் வந்து பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை நீங்க மக்கள் ஆஹ் படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டுவல் ரோல் பண்ணியிருக்காரு ஏற்கனவே ஒரு தடவை.
ஆமா,
இது ரெண்டாவது படம் டுவல் ரோல். ரெண்டுத்துல எது உங்களுக்கு ஆப்டா இருக்கு?
நான் அந்த மூவி பார்க்கல. ஆக்சுவலி இந்த மூவி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா பண்ணியிருக்காரு திருக்குமரன் சார்.
ஆ,
ஸோ எல்லாரும் தேட்டர்ல வந்து ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் தான்.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் அப்படின்னா இதுல எப்படி சொல்றது, அவரோட ஃபைட் சீன்ஸ் எல்லாமே வந்து இப்பெல்லாம் ஃபைட் சீன்ஸ் தானே ரொம்ப பிடிக்குது. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா அழகா பண்ணியிருக்காரு. ஸ்டைலா கொஞ்சம் ஸ்வாகா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு அந்த மியூசிக்கோட. அதுவும் வந்து ஃபைட் சீனுக்கு ஒரு சாங் வச்சிருக்காங்க இல்லைங்களா, சூப்பரா பண்ணியிருக்காரு. செம்மையா வந்திருக்கு.
தனுஷ் சாங் சார் வந்து இதுல மேட்ச் ஆகுதா? அவர் பாடின சாங் இவங்களுக்கு நல்லா மேட்ச் ஆகுதா?
யா யா சூப்பரா இருக்கு. சாங்ஸ் சூப்பரா இருக்கு. தனு சார் கண்ணம்மா கண்ணம்மா சாங் பாடினது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை எல்லாரும் கேட்டிருப்பாங்க.
ஆ,
ஸோ நானுமே கார்ல எப்பவுமே கேட்குற சாங் தான். பயங்கரமா இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட், மியூசிக் எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க.
அது இல்லை, அது ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அது நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
கண்ணம்மா சாங் வந்து மலேசியால எடுத்திருக்காங்க. ஸோ அது நல்லா வந்திருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க.
நீங்க அவர் கூட பண்ண சீக்வன்ஸ்?
arun vijay சார் கூட வந்து எங்களுக்கு ஈசிஆர்ல ஷூட் போச்சு. ஆஹ் ரொம்ப எப்படி சொல்றது, செம்ம கேரக்டர் அவரு. ஆஹ் அந்த ஆட்டிடியூட்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப கேஷுவலா ஃப்ரெண்ட்லியா பேசினாரு. ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு.
ஆ
ஸோ அவர் கூட ஒரு சீன் மட்டும்தான் என்னால் பண்ண முடிஞ்சது. எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ, என்னால் பண்ண முடியல. நான் ரொம்ப மிஸ் பண்றேன், ஃபீல் பண்றேன்.
ஆ ஆ.
ஸோ அடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
அவர் உங்ககிட்ட ஏதாவது கேட்டார், என்ன படம் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தது அவர்கிட்ட பேசுறதுக்கு?
அந்த மாதிரி கேட்கல. ஆக்சுவலி என் பொண்ணு ஓப்பனிங் சீன் இதுல பண்ணியிருக்கா.
ஆ,
ஸோ ஹீரோ எப்படி சொல்றது, காளின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுதான் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரலும் வரும் arun vijay சாருது. அவருக்கு பேரா வந்து சைல்ட்ஹுட் கேரக்டர் வந்து என்னோட பொண்ணு பண்ணியிருக்கா. ஸோ எப்படி சொல்றது, ஆஹ் எனக்கு வந்து அவரு ஆஹ் அவங்களோட சன் கூட என் பாப்பாவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தது. ஸோ அகரம் ஃபவுண்டேஷன்ல வந்துட்டு ஓ my dog அப்படின்னு அவங்க பையன் பண்ணியிருப்பாங்க. அதுல பாப்பா ரிஹர்சல் போனா அதுக்கப்புறம் அவ செலக்ட் ஆகல. ஸோ இந்த படத்துல பையன் கூட பண்ணாம அப்பா கூட வந்து பண்ணது எனக்கு ஹாப்பியா இருக்கு. அவருக்கு பேரா சைல்டு கேரக்டர் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நீங்க வேற ஏதாவது படம் பண்ணிட்டு இருக்கீங்களா இப்போ?
நான் இதுக்கு முன்னாடி படம் பண்ணேன். இப்ப கலைஞர் டிவில சீரியல் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், ருத்ரான்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதுல வந்து போலீஸ் கேரக்டர். பட் ஆனா நான் மஃப்டியில தான் இருப்பேன். பிளைண்டா ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் லவ் சீக்வன்ஸோட அது கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு.
இப்போ வேற ஏதாவது படங்கள் பண்றீங்களா அப்கமிங்ல?
அடுத்து கேட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் தான் பண்ண போறேன். நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டேன் லாக்டவுனுக்கு அப்புறம். இப்பதான் ரீஸ்டார்ட் பண்றேன். ரீஎன்ட்ரி கொடுப்பேன். மறுபடியும் வந்து நான் ஸ்க்ரீன்ல வந்து பெருசா வரணும்னு ஆஹ், ஆசைப்படுறேன்.
Okay madam, thank you.
Okay, thank you, thank you so much.
Thank you.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு. எனக்கு என்னன்னா ஆக்ஷன் நல்ல ஒரு ஸ்டண்ட் சூப்பரா மிரட்டி இருக்கிறாரு arun vijay சார். இந்த படம் வந்து இப்போ நீங்க நீங்க பாத்தீங்கன்னா எந்த படத்தை ஞாபகப்படுத்துனா அவர் முந்தைய படங்கள் இருக்கு, மிஷன் அப்புறம் தடம், அதே மாதிரி தான் இருக்கு இந்த படம்.
ஓகே.
நல்லா மிரட்டியிருக்காங்க.
இந்த படம் ரெண்டு மணி நேரம் தான் வச்சிருக்காங்க ரன்னிங் டைமு.
ம் ஆ கரெக்டான டைம் தான்.
இது கரெக்டான டைமா நினைக்கிறீங்களா?
ஏன்னா இப்போ ஒரு அஜித் சாரும் ஒரு விஜய் சாரும் ஒரு மூணு மணி நேரம் பண்ணாங்க அப்படின்னா ஆடியன்ஸ் பார்ப்பாங்க ஒரு மாசு. இப்போ அருண் விஜய் சார் வந்து ஒரு சேஃபாக தான் பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டு மணி நேரம் மாசை காமிச்சிருக்காரு. அந்த மாசுக்கு என்ன தேவையோ அதை சாம்சிஎஸ் பண்ணியிருக்காரு மியூசிக் டைரக்டரா. ஒரு கார்ல இருந்து இறங்கும் போது ஃபைட் சீனு எல்லா இடத்துல மாஸ், நல்ல ஒரு மாசை காமிச்சிருக்காங்க பிஜிஎம்ல. அது நல்லா தான் இருக்கு.
இல்லை எப்படி நல்லா ஸ்டைலிஷாக இருக்காருன்னு சொல்கிறாங்க, உண்மை?
செம்ம ஸ்டைலிஷா இருக்காரு.
ம்.
சில சில ஏரியாலாம் பார்க்கும்போது எனக்கு குட் பேட் அக்லி படம் ஞாபகம் வந்தது. அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரியே இருந்தது. நல்லா ஸ்டைலிஷா இருந்தது.
ஏன்னா இவர் அஜித் ஃபேன் தானே இவர்?
ஆமா, இவர் அஜித் ஃபேன் தான், நானும் அஜித் ஃபேன் தான். எனக்கு வந்து பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஏன் வந்து அருண் விஜய் சாரை வச்சு ஒரு என்னை அறிந்தால் டூ பண்ணக்கூடாது, நம்ம ஜிவிஎம் சார் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தீயா இருந்துச்சு பர்ஃபார்மன்ஸ். அவரே வில்லன் அவரே ஹீரோன்னு மிரட்டி இருக்காரு இந்த படத்துல. அப்படி இருக்கு.
இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது நல்லா இருந்தது?
செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த லவ் போர்ஷன் எல்லாத்தையும் காட்டுறாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான். நீங்க இன்ட்ரோடக்ஷன் சீன்ல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் நிறைய இருந்தது. அப்படி இருந்தது.
இந்த படத்தில் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் பெட்டராக பண்ணிருக்கலாம்னா எதை ஃபீல் பண்ணுறீங்க?
இல்ல, இந்த ஸ்கிரிப்ட்ல வந்து நம்ம பெருசா பெட்டரா வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இப்ப அஜித் சாரோட வீரமுக்கும் ஒரு பில்லா டூக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கு. அது ஒரு ஆடியன்ஸ், இது ஒரு ஆடியன்ஸ். இப்ப எனக்கு வந்து வீரமா பில்லா டூவான்னு கேட்டா பில்லா டூ. ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த படத்தை ஒரு வேற டைப் ஆஃப் மேக்கிங். இதுல நம்ம காமெடி இதை வேற மாதிரி ஒன்று பண்ணி ஃபேமிலி ஆடியன்ஸை இன்னும் கொண்டு வந்திருக்கலாம். அதுதான் நான் ஒரு இதுவாக பார்க்குறேன் தவிர நல்ல ஒரு மேக்கிங் தான்.
ஸ்க்ரீன் பிளேவா படம் எப்படி இருக்கு? எங்கேயாவது போர் அடிக்குதா?
ஸ்க்ரீன் பிளேவாவும் நல்லா இருக்கு. சேம் இந்த பில்லா டூ தான். பட் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு பாருங்களா டைரக்டர், அவரை உண்மையா பாராட்டணுங்க. ஏன்னா மான் நான் பார்த்தேன் யாருன்னு பார்த்தா மான் கராத்தே படத்தோட இயக்குனரா அவர் வந்து இதை இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய சூப்பர். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அப்படி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
முருகதாஸ் அசிஸ்டன்ட்.
ஆ முருகதாஸ் சார் அசிஸ்டன்ட். அதான் இப்போ பிரபு சாலமன் சார் வந்து ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு படம், ஒரு எண்ணெய் இருந்தால் பண்ணா எப்படி இருக்கும், நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும்ல, என்ன இவரோட ஜேனரை விட்டு பண்றாரு, அப்படி பண்ணியிருக்காரு இந்த இயக்குனர். நல்லாவே பண்ணியிருக்காரு.
ஓகே, ஃபேமிலியோட வந்து ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆ தாராளமா பார்க்கலாம் பிரதர். நான் வந்து இந்த வயலன்ஸ், வல்கரான வார்த்தை, காட்சிகள்ல அப்படி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா ஃபேமிலியோட இன்னைக்கே ஃபேமிலி கூட்டம் வந்தாங்க, ஃபேமிலியோட தாராளமா பார்க்கலாம்.
இந்த படம் ஹிட்டு கண்டிப்பாக வருது,
தடம் மிஷன் லெவலுக்கு ஒரு பெரிய ஹிட்னு சொல்ல முடியாது, பட் ஒரு ஹிட்டு. ஆமா, அவரோட ஆ ஹிட்டு ஒரு அந்த லெவலுக்கு சொல்ல முடியாது, தடம் மிஷன் லெவலுக்கு சொல்ல முடியாது.
கன்ஃபார்மாக ஹிட்டு, ஷோர் ஹிட்டு.
ஓகே ஹிட்டு, ஒரு நல்ல ஹிட், ஆவரேஜான ஒரு ஹிட்டு.
ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. அது வந்து ஸ்டைலிங்காகவே, ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைலிங்காகவே வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு.
ஆ
இப்போ நம்ம மற்ற படங்களோட இது வந்து ஒரு நிறுத்தி நிதானமாக, சப்ஜெக்ட் கொஞ்சம் நான் லீனியராக தான் ட்ராவல் ஆகுது. அதில் உங்களுக்கு நிறுத்தி நிதானமாக ஒரு ஸ்க்ரீன் பிளே வைஸாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு சார்.
ஏற்கனவே இவர் வந்து ஒரு டியூன் சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு எப்படி இருக்கு வேரியேஷன்?
இது அதுதான் அவர் நீங்க சொன்ன மாதிரி அவர் ஏற்கனவே ஒரு ரெண்டு படத்துல பண்ணியிருக்காங்கனால இது மூணு படத்துல இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அவர் ஆட்டிடியூட் கேரக்டர் தான் தனியா காட்டி கொடுக்குது. இது வந்து இந்த கேரக்டர், இது இந்த கேரக்டர், ரெண்டு பேருக்கும் வந்து சேமான ஒரு விஷயம் இல்லை, டிஃப்ரென்ஷியேட் வந்து நல்லா ஆகுது.
படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கு?
ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப அதான் நான் லீனியரா பண்ணியிருக்காங்க.
ஆ,
ஸ்க்ரீன் பிளேல தான் வந்து அந்த நம்ம ஸ்லோ பர்னிங் சொல்ற சில விஷயங்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பொறுமையா தான் அப்படியே ஒரு அந்த ஹூக் ஓப்பன் ஆயிட்டே வருது. ஸோ அப்படி போயிட்டு ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ் போது ஒரு விஷயம் தெரிய வருது, இல்லை இன்டர்வல்ல ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த பீட்டுக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு விஷயம் இவால்வ் ஆயிட்டே வருது.
இந்த இதில் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் ஓகேவா? சாட்டிஸ்ஃபைடா?
சாட்டிஸ்ஃபைடு தான், சாட்டிஸ்ஃபைடு தான்.
கிளைமேக்ஸ் சாட்டிஸ்ஃபைடு. இதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம்னா எதாவது சொல்றீங்க இந்த படத்தில்?
பெட்டரா பண்ணிருக்கலாம்னா வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டியூரேஷன் நம்ம வச்சு கூட பண்ணியிருக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம்.
இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாம்.
இன்னும் இன்னும் எங்களுக்கு இதுக்குள்ள இன்னும் ட்ராவல் பண்ணலான்ற ஒரு ஃபீல்
நிறைய விஷயத்தை உள்ள கொண்டு வந்து இன்னும் பரபரப்பாக்கி இருக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஒன்று ஆமா, டெஃபினட்டா அது ஒரு ஃபீல் இருக்கு.
இது இது ஒரு ஷோர் ஹிட் படம்.
பார்க்கலாம், நீங்க வந்து பாருங்க, பார்த்துட்டு ஆடியன்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஆடியன்ஸோட பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆனதை நான் ஷேர் பண்ணேன் எல்லாருக்கும்.